ගරු රාජදුර මේ පැත්ත බැලුවේ.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்திலே மிக முக்கியமான தலைப்புகளின் கீழே விவாதம் நடைபெறுகின்ற பொழுது எனக்கு இந்த அவையிலே பேச சந்தர்ப்பம் அளித்த உங்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த மலையக சமுதாயம் இன்று இருநூறு வருட காலம் கடின உழைப்பினாலும் தியாகத்தாலும் ஒரு பெருமையான வரலாற்றை கொண்ட ஒரு சமுதாயம். இலங்கையின் பொருளாதாரத்தை அச்சாணியாக கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம். காலங்காலமாக பல்வேறுபட்ட தேசிய அரசியல்வாதிகளின் ஒடுக்கலுக்கும் பழிவாங்கலுக்கும் உட்பட்ட ஒரே ஒரு சமுதாயம் இனமாக மலையக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து போன்ற பல்வேறு அடிப்படையான விடயங்களில் தேசிய ரீதியிலே ஒப்பிடும் பொழுது மிக ஒரு பின்னடைந்த ஒரு நிலைமை காணப்படுகின்றது. மலையக மக்கள் இன்று பல்வேறு துறைகளில் பின்னடைந்து இருப்பதனால் எம் மக்களின் அறியாமையை பயன்படுத்தி டிவி மோகத்தை ஏற்படுத்தி சினிமா பாணியிலான ஒரு மூன்றாந்தர கீழ்த்தரமான அரசியலை செய்ய பல்வேறு அரசியல் உபச்சாரிகள் இன்று மலையகத்தின் மீது படையெடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் விமர்சனத்தை விட்டு நம்பி வாக்களித்த மக்களின் தேவைகளை நிவர்த்தி செய்ய முன்வர வேண்டும். நுவரெலியா மாவட்டம் ஏழரை லட்சம் மக்களை கொண்டிருக்கின்ற மாவட்டம். இங்கு நுவரெலியா பிரதேச செயலகத்திலே ஏறத்தாழ இரண்டு லட்சத்தி எட்டாயிரம் பேர் வரை வாழ்கின்றார்கள். நுவரெலியா மாவட்டத்திலே தொழிலாளர்கள் பெரும்பாலும் வாழ்கின்ற ஒரு மாவட்டம். ஏறத்தாழ மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் வாழ்கின்றார்கள். அதாவது நுவரெலியா மாவட்டத்தின் மொத்த சனத்தொகையிலே ஐம்பத்தி மூன்று தசம் ஆறு வீதம் தொழிலாளர்கள் ஆவர். இன்று நுவரெலியா மாவட்டத்திலே தமிழர்கள், சிங்களவர்கள் என்று பேதம் பாராது பல்வேறு மக்களும் தோட்டங்களும் கிராமங்களும் வாழ்கின்றார்கள். இவர்களை பாதிக்கின்ற அனைத்து விடயங்களும் இந்த இரண்டு தரப்பு மக்களையும் பாதிக்கின்றது என்பது உண்மை. ஒருத்தர் இன்று மலையகத்திலே அதாவது பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்களாக பிரிவுகள் இருநூற்றி எண்பத்தி எட்டு இருக்கின்றன முழு இலங்கையிலும். அதில் நாற்பத்தி நாலு மட்டுமே நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. இன்று இலங்கையில் வைத்தியசாலைகள் எண்ணிக்கை அறுநூத்தி இருபத்தி மூன்றாக இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது. மத்திய மருந்தகங்கள் நானூற்றி இருபத்தெட்டு இலங்கையில் இருக்கின்றது. அதில் ஏறத்தாழ அறுபத்தி நாலு மட்டுமே மலையக பகுதியில் இருக்கின்றது. இலங்கையில் வைத்திய அதிகார எண்ணிக்கை பத்தாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறாக இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் வெறும் நூற்றி ஐம்பது ஒன்பதாகத்தான் இருக்கின்றது. இலங்கையிலே தாதிமார் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாக இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் வெறும் இருநூற்றி நாற்பத்தி எட்டாக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற தேசிய ரீதியிலே பார்க்கின்ற பொழுது வைத்திய அதிகாரிகள் ஒரு லட்சம் பேருக்கு ஏறத்தாழ ஐம்பத்தி இரண்டு பேர் வரை தேசிய ரீதியில் இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் ஏறத்தாழ இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு பேர் மாத்திரமே இருக்கின்றார்கள்.
இலங்கையிலே ஆயிரம் பேருக்கான தாதியின் எண்ணிக்கை தேசிய ரீதியிலே நூற்றி இருபத்தைந்து ஆக இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் வெறும் நாற்பதாக தான் இருக்கின்றது. கட்டில்கள் ஆயிரம் பேருக்கு இலங்கையின் தேசிய ரீதியில் இருக்கின்ற பொழுது வைத்தியசாலைகள் நான்காக இருக்கின்ற பொழுது நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டரையாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான பல்வேறு குறைபாடுகளுக்கு மத்தியிலும் இருக்கின்ற ஒரு நிலையிலே நாங்கள் கௌரவ சுகாதார அமைச்சர்களை கேட்டுக்கொள்வது, விசேடமாக இந்த பகுதியிலே உங்களுடைய கவனத்தை செலுத்தி மிக முக்கியமான இந்த சுகாதார பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஒரு நிவாரணத்தை தேடிக் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலை மிகவும் குளிரான பிரதேசத்தில் அமைந்திருக்கின்றது. இங்கு வெளிநோயாளர் பிரிவிலே ஒவ்வொரு நாளும் தினமும் முன்னூறு நான்கு பேர் அங்கு தங்களுடைய நோய்களுக்கு நிவாரணம் தேடி வருகின்றார்கள். இந்த குளிர் காரணமாக பல்வேறுபட்ட மக்களும் அங்கு அதிகாலை நான்கு மணிக்கே வந்து கடும் குளிரில் இருப்பதனால் அங்கு ஒரு முறையான கொட்டில் வசதிகளை நீங்கள் அமைத்துக் கொடுக்க வேண்டும். மலையக மக்கள் தோட்டப்புறத்தில் வாழ்பவர்கள் தோட்ட வைத்தியசாலைகளிலே பெரும்பாலும் நாடி இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், குடும்ப சுகாதார அதிகாரிகள், தோட்ட வைத்திய உதவியாளர்கள், மிட்வைஃப் எனப்படுகிற நேரடி கண்காணிப்பில் தான் இந்த தோட்ட வைத்தியசாலைகள் இயங்குகின்றன. இந்த தோட்ட வைத்தியசாலைகளில் ஒருவர் மிட்வைஃபாக கடமையாற்றுவதனால் ஏறத்தாழ ஒன்றரை வருடம் தாதியர் பயிற்சி அவர் முடித்திருக்க வேண்டும். அதாவது இந்த தாதி பயிற்சி கல்லூரிகள் கடுகண்ணாவை, பதுளை போன்ற பகுதியில் இருக்கின்றன. இந்த தோட்டப்பகுதியில் பெரும்பாலும் பயிற்சி பெற்ற தாதியர்கள் அல்லது பயிற்சி பெற்ற தோட்ட வைத்திய அதிகாரி எண்ணிக்கை குறைவாக இருப்பதனால் அந்த மக்களுக்கு கிடைக்கின்ற சுகாதார சேவைகள் மிகவும் குறைவாக இருக்கின்றன. இன்று இலவச மருந்து பொருட்கள் அல்லது அத்தியாவசியமான மருந்து பொருட்கள் அரசாங்கம் கோட்டா முறையிலே பல்வேறு பகுதிக்கும் விசேடமாக தோட்டத்துறைக்கு விநியோகிக்கின்றது. அண்மை காலங்களிலே இந்த மருந்து விநியோகம் மிகவும் குறைவாக இருப்பதனால் தோட்டப்பகுதியில் மிக முக்கியமான சிறு சிறு நோய்களுக்கு கூட அவர்கள் தோட்ட வைத்தியசாலைகளில் வைத்தியம் செய்யாது அண்மையில் உள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுகின்றார்கள். இது அம்மக்களை பல்வேறு ரீதியிலும் பின்னடைவுக்கு தள்ளுகின்ற ஒரு விஷயம் என்று நான் காணுகின்றேன். உங்களுக்கு தெரியும், அண்மைய மைந்த சிந்தனை என்ற அடிப்படையிலே மலையக பகுதியில் பல்வேறு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே அரசாங்க வைத்தியசாலைக்கும் தோட்டப்புற வைத்தியசாலைக்குமான தொடர்பு மிக சிறந்த முறையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். என்றால் முன்ன முன்னரெல்லாம் பாராமுகமாக இருந்த பல்வேறு வைத்தியர்கள் இன்று எவராவது ஒரு வை வைத்தியத்துறையை நாடி வருகின்ற ஒரு நோயாளியை மிகவும் ஒரு வரவேற்கும் ஒரு நோக்கத்தோடு ஏற்று அவர்கள் நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கின்றார்கள். இது உண்மையில வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். என்றாலும் இன்று தாய்சேய் இறப்பு வீதம் மலையகத்திலே இலங்கையின் தேசிய ரீதியை விட அதிகமாக காணப்படுகின்றது. உங்களுக்கு அண்மைய காலங்களில் பல்வேறு உயிர் பலிகள் கூட நடந்திருக்கின்றன. இருபதாம் நூற்றாண்டு அறிவியல் ரீதியாக வளர்ச்சி பெற்ற ஒரு நூற்றாண்டு. மருத்துவத்துறையில உலகம் மிக மிக வளர்ந்திருக்கின்றது. நவீன மருத்துவத்துறை வசதிகள் வளர்ந்திருக்கின்றன. இவ்வாறான ரீதியில் இருக்கின்ற பொழுது கடந்த வாரம் நுவரெலியா மாவட்டத்திலே புசல்லாவை பகுதியிலே புரட்டப்பென்ற தோட்டத்திலே ஒரு பிரசவ வலி எடுத்த ஒரு தாயை அங்கு புசலா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முற்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், தோட்டப்பகுதிகளிலே பாதைகள் மிக மிக மோசமாக இருக்கின்றன. ஏறத்தாழ புரோட்டப் தோட்டத்திலிருந்து புசல்லாவை வைத்தியசாலைக்கு இருபது கிலோமீட்டர் தான் தூரம் இருக்கின்றது. இதனை கடப்பதற்கு ஏறத்தாழ அவர்களுக்கு ஒன்றரை அல்லது ரெண்டு மணித்தியாலம் தேவைப்படுகின்றது. இதில் மிகவும் கேவலமான விடயம், இந்த பிரசவ தாயை ஒரு லொரியில் ஏற்றி கொண்டு சென்றிருக்கின்றார்கள். தோட்டப்பகுதிகளிலே லொரிகள் பயன்படுத்தப்படுவது தேயிலை கொழுந்தினை ஏற்றுவதற்கும் உரம் மருந்து போன்ற பொருட்களை ஏற்றுவதற்கும் மேலும் பசலைகள் கிருமிநாசனம் போன்றவற்றை ஏற்றுவதற்கும் தான் லொரிகளை பயன்படுத்துகின்றார்கள். இந்த நிலைமையில் அந்த தாயை இவ்வாறான ஒரு லொரியில் ஏற்றி செல்கின்ற பொழுது இடைநடுவில் அவருக்கு ஒரு குழந்தை பிரசவித்து குழந்தை அவ்விடத்தில் இறந்து விட்டது. எனவே இந்த ரீதியிலே ஒவ்வொரு தோட்டத்திற்கும் ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வசதியாவது செய்து கொடுத்தால் இவ்வாறான ஒரு அவசரகால நிலைமையின் பொழுது பல்வேறு உயிர்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நான் வினயமாக கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கட்டண ஆம்புலன்ஸ் வழங்குவதோடு மாத்திரமல்லாது நிச்சயமாக நோயாளிகளை லொரிகளில் ஏற்றக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் நாங்கள் கொண்டு வர வேண்டும். சுகாதாரமும் பாதையும் மிகவும் ஒரு தொடர்புபட்ட ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், பல்வேறு வைத்தியசாலைகளுக்கு ஆம்புலன்ஸ் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான மிகவும் மோசமான பாதைகளில் ஆம்புலன்ஸ்கள் செல்கின்ற பொழுது ஏறத்தாழ ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் ஆம்புலன்ஸ்கள் உடைந்து செல்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், நுவரெலியா மாவட்டத்திலே கோணக்கலையிலிருந்து ராகலை செல்கின்ற பாதை, புரட்டப்பிலிருந்து புசலாவை செல்கின்ற பாதை, டயகமையிலிருந்து லிந்துலை செல்கின்ற பாதை மிகவும் மோசமாக உடைந்து படுகுழியாக காணப்படுகின்றது. வாகனங்களில் ஏறத்தாழ ஒரு மணித்தியாலத்துக்கு இருபதுல முப்பது கிலோமீட்டர் தான் செல்லக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த பகுதிகளில் பெரும்பாலும் தோட்டம் மக்கள் வாழ்வதனால் நாங்கள் தோட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அல்லது நுவரெலியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும்
Please wind up now.
Just one more minute போன்ற நிகழ்ச்சிகளில் அந்த மக்களை பற்றி கதைக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இந்த பிரச்சனைகளை நாங்கள் சுகாதார அமைச்சரை கவனித்துக் கொண்டு வேண்டியிருக்கின்றது. முதலில் டிக்கோயா, பொகவந்தலாவ, வட்டவல, மஸ்கலிய போன்றவற்றில் சிறப்பான ஒரு வைத்திய அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும். அதோடு டயகம், அகரப்பத்தன, லிந்துல, கொட்டகல, உடப்புசல்லாவ, வலப்பன, கோணப்பிட்டி, ஐஃபரஸ் போன்ற வைத்தியசாலைகளும் அதாவது விபி, விஓஜி, சர்ஜன் போன்ற சிரேஷ்ட வைத்திய நிபுணர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே நாங்கள் இன்று குடிநீர் சம்பந்தமான நோய்கள் அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம், சுகாதாரமான குடிநீர் விநியோகம் இந்த பகுதி வைத்தியசாலைக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும்.